இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆவணி மாதம் 14ஆம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? சனீஸ்வரரை வழிபட தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். மேஷ ராசி நேயர்களே, உடன் பிறந்தவரிடம் அனுசரித்து செல்லவும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். ரிஷப ராசி நேயர்களே, மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உருவாக்கும். சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். மிதுன ராசி நேயர்களே, எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உறவினர்களின் வருகை ஏற்படும். அரசு விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். கடகராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருள் சேர்க்கை உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, கல்வியில் இருந்த ஆர்வம் இன்மை குறையும். வாகன பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கௌரவ பொறுப்புகள் சாதகமாக அமையும். கன்னி ராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் கைகூடும். இழுபறியான சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். துலா ராசி நேயர்களே, உடனிருப்பவர்கள் கூறும் கருத்துக்களில் உண்மையை அறிந்து முடிவெடுப்பது நல்லது. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்களே, தன வரவுகளில் இழுபறியான சூழ்நிலைகள் அமையும். பயனற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். வாழ்க்கை துணை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, ஒரு சில விஷயங்களால் மனதில் குழப்பங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் ஏற்படும். கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். மகர ராசி நேயர்களே, குடும்பத்தாரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். மறைமுக தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். கும்பராசி நேயர்களே, விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில் புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். மீன ராசி நேயர்களே, ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். குடும்பத்தில் விட்டுக் கொடுத்து செயல்படவும். வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் உயரும். வியாபாரத்தில் எதிர்பாராத சில மாற்றங்கள் உண்டாகும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள Nithra Tamil Calendar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.